வணக்கம் என் விவசாய சொந்தங்களே, நான் தான் உங்க கிராம விவசாயி பேசுறேன். இன்னைக்கு பதிவுல நம்ம எதை பத்தி பார்க்க போறோன்றதுக்கு முன்னாடி நம்ம சேனலை இன்னும் நீங்க சப்ஸ்கிரைப் பண்ணாத பார்த்துட்டு இருக்கீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பெல் ஐக்கான் ஆல்ல செட் பண்ணிக்கோங்க. அப்பதான் நம்ம தினமும் போடுற விவசாய வீடியோ உடனுக்குடன் நோட்டிபிகேஷனா கிடைக்கும். நீங்க ஒரு வீடியோ கூட மிஸ் பண்ணாம பார்க்கலாம். அது மட்டும் இல்லாம நம்ம வீடியோவை கடைசி வரைக்கும் ஸ்கிப் பண்ணாம பாருங்க. அப்பதான் நம்ம என்ன தகவல் சொல்ல வரோன்றது உங்களுக்கு தெளிவா வந்து சேரும். சோ நீங்க எந்த நெல் ரகத்தை பத்தி பார்க்க போறோம் அப்படின்னு பாத்தீங்கன்னா RNR 15048ன்னு சொல்லக்கூடிய இந்த நெல் ரகத்தை பத்தி தாங்க பார்க்க போறோம். சோ இந்த நெல் ரகம் ரொம்பவே ஃபேமஸான ஒரு நெல் ரகம். ஏன் அப்படின்னு பாத்தீங்கன்னா சமையலுக்கு மிகவும் சுவையாக இருக்கும். அது மட்டும் ரொம்பவே சன்னமா இருக்கும். அது மட்டும் இல்லாம மக்கள் மத்தியில ரொம்பவே வரவேற்பு பெற்றது. சோ இதனோட ஒழுங்குமுறை விற்பனை கூடத்துல எவ்வளவு விற்கும் அப்படின்னு பாத்தீங்கன்னா ஒரு 2500 ரூபாய் வரைக்கும் விற்கக்கூடிய தன்மை பாத்தீங்கன்னா இந்த 15048ன்னு சொல்லக்கூடிய இந்த நெல் ரகத்துக்கு இருக்குங்க. இந்த நெல் ரகத்தை நீங்க எப்பப்பெல்லாம் பயிர் பண்ணலாம் அப்படின்னு பாத்தீங்கன்னா சொர்ணவாரி பட்டத்துல நீங்க நடவு செஞ்சீங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா 125 நாளுக்குள்ள உங்களுக்கு அறுவடைக்கு வந்துடும். இதுவே நீங்க சம்பா பட்டத்துல இந்த நெல்லை தேர்வு செஞ்சு பயிர் பண்ணீங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா 140 நாள்ல உங்களுக்கு அறுவடைக்கு வரும். ஒரு ஏக்கருக்கு எவ்வளவு மகசூல் தரும் அப்படின்னு பாத்தீங்கன்னா 45 மூட்டையிலிருந்து ஒரு 50 மூட்டை வரைக்கும் உங்களுக்கு உயர் விளைச்சல் தரக்கூடிய நெல் ரகம் அப்படின்னு பாத்தீங்கன்னா இந்த நெல் ரகம். சோ நடுத்தர சன்ன அரிசி உடைய இது பாத்தீங்கன்னா RNR 15048ன்னு சொல்லக்கூடிய இந்த நெல் ரகம். ஒரு ஏக்கருக்கு நீங்க நடவு செய்ய எவ்வளவு விதை நெல் தேவைப்படும் அப்படின்னு பாத்தீங்கன்னா 20 கிலோ விதை நெல் இருந்தாவே போதுமானது. நீங்க ஒரு ஏக்கர் நடவு செஞ்சிடலாம். இதுவே நீங்க நேரடி நடவு விதைப்பு செய்யற விவசாயிகளா இருந்தா சோ ஒரு 10 கிலோ இருந்தாவே போதுமானது. நீங்க ஒரு ஏக்கர் விதைச்சிடலாம். சோ இதுவே நீங்க மிஷின் நடவு செய்யற விவசாயிகளா இருந்தா 15 கிலோ இருந்தாவே போதுமானது. நீங்க ஒரு ஏக்கர் நடவு செஞ்சிடலாம் மிஷின் நடவுக்கு. இது ஒரு மத்திய கால நெல் ரகம். சோ அதனால உங்களுக்கு கொஞ்சம் நாள் நீண்டமா தான் இருக்கும். இது குறுகிய கால நெல் ரகம் கிடையாது, மத்திய கால நெல் ரகம். நடவு செய்யும் பருவம் அப்படின்னு பாத்தீங்கன்னா சம்பா, பின் சம்பா, நவரை, சொர்ணவாரி ஆகிய 4 பட்டங்களை இந்த நெல் ரகத்தை இங்க தேர்வு செஞ்சு பயிர் பண்ணலாம். சோ சமையலுக்கு மிகவும் சுவையாகவும் இருக்கும். அது மட்டும் இல்லாம ரொம்பவே சன்னமா இருக்கும். சாப்பிட்றதுக்கு ரொம்பவே எளிதாக இருக்கும். அதனால பாத்தீங்கன்னா பொன்னி அரிசியை விரும்புவதை விட சோ RNR ரைஸை நிறைய விவசாயிகள் விரும்புறாங்க, நிறைய உணவு பிரியர்கள் விரும்புறாங்க. அந்த அளவுக்கு பாத்தீங்கன்னா இந்த நெல் ரகம் ரொம்பவுமே ஒரு வரவேற்பை பெற்றது. இந்த நெல் ரகத்தின் முக்கிய அம்சங்கள் அப்படின்னு பாத்தீங்கன்னா ஒழுங்குமுறை விற்பனை கூடங்களாகட்டும் இல்ல தனியார் வியாபாரிகள் ஆகட்டும் இந்த நெல் ரகத்தை ரொம்பவே விரும்பி வாங்குறாங்க. ஏன் அப்படின்னு பாத்தீங்கன்னா அரிசி வந்து பொன்னி நெல்லுக்கு நிகராக இருக்கிறதால நிறைய விலை கொடுத்து வாங்குறதுக்கு காரணம் அதுதான். சோ அது மட்டும் இல்லாம ஒரு நெல் கதிரில எவ்வளவு நெல்மணிகள் இருக்கு அப்படின்னு பாத்தீங்கன்னா ஒரு 250ல இருந்து ஒரு 300 நெல்மணிகள் வரைக்கும் காணப்படும். இந்த ரகத்தின் நெல் கதிர் பாத்தீங்கன்னா நீண்டமாவே இருக்கும். சோ குட்டையா இருக்காது, நீட்ட நீட்டமா இருக்கும். அது மட்டும் இல்லாம 1000 நெல்மணிகளின் எடை அப்படின்னு பாத்தீங்கன்னா 14 கிராம் வரும்.
ஸோ நெல் வயலின் நடுத்தர தன்மை உடைய ஒரு நெல் ரகங்க. வளர்ச்சி அப்படின்னு பார்த்தீங்கன்னா நடுத்தரமாக தான் இருக்கும், ரொம்பவும் ஹைட்டாக இருக்காது, ரொம்பவும் ஷார்ட்டாக இருக்காது. நடவு செய்யும் முறை அப்படின்னு பார்த்தீங்கன்னா நீங்க நாற்று நடவு செய்றீங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா 22 நாள்ல இருந்து ஒரு 28 நாளுக்குள்ள நீங்க நடவு செஞ்சிடணும். இதுவே நீங்க மிஷின் நடவா இருந்துச்சு அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரு 18 நாள்ல இருந்து ஒரு 25 நாளுக்குள்ள நீங்க நடவு செஞ்சிடணும். 75 கிலோ நெல்லின் விலை எவ்வளவு போகும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரு 1700 ரூபாயில இருந்து ஒரு 2300 ரூபாய் அளவுக்கு விற்கக்கூடிய தன்மை பார்த்தீங்கன்னா இந்த RNR 15048ன்னு சொல்லக்கூடிய எந்த நெல் ரகத்துக்கு இருக்குங்க. ஒரு கிலோ நெல்லின் விலை அப்படின்னு பார்த்தீங்கன்னா 20 ரூபாயில இருந்து ஒரு 30 ரூபா வரைக்கும் உயர்வு விலை விற்கக்கூடிய தன்மை உடையது. ஸோ இதை பார்த்தீங்கன்னா நீங்கள் நாற்று பிடிங்க நடுறதுல இருந்து ஸோ அறுவடை வரைக்கும் எந்த உரம் போடலாம் அப்படின்னு சொல்லிட்டு உங்களுக்கு டவுட்டாகவே இருந்துச்சு அப்படின்னு பார்த்தீங்கன்னா மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஸோ அடுத்தடுத்து வீடியோ வர்றதுல நம்ம உரம் மேலாண்மையை பற்றி பேச போகிறோம். ஸோ நீங்கள் நாற்று பிடுங்கி அதாவது 30வது நாள் நீங்கள் நட்டுட்டீங்க, 25 to 30 நாள் நீங்கள் நட்டு செஞ்சிட்டீங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா மேக்சிமம் 30 to 60 நாள்ல தாங்க இந்த தூர் வெடிக்கும் திறனே உருவாகுது. ஸோ அதுக்கு மேலே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தூர் வெடிக்காது. ஸோ அந்த பருவங்களை கரெக்டான உரங்களையும் கரெக்டான ஒரு சிஎம்எஸ்சியோ நீங்க கரெக்டாக கொடுத்தீங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு மகசூல் பெறலாம். அது மட்டும் இல்லாமல் இந்த 60 நாளுக்கு மேலே என்ன உரம் கொடுக்கணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த MOPன்னு சொல்லக்கூடிய இந்த பொட்டாசியம், இந்த அமோனியம் சல்பேட்டும் கண்டிப்பா நெல் வயலுக்கு கொடுக்கணும். நிறைய விவசாயிகள் அந்த பருவத்துல யூரியா போடுறாங்க. அந்த மாதிரி யூரியா போட்டீங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா நெல் வயல்ல இலை சுருட்டு, குருத்து பூச்சி, தண்டு துளைப்பான் இதனோட தாக்கம் பாத்தீங்கன்னா அதிகப்படியா வந்துடும். ஸோ அதனால பாத்தீங்கன்னா நிறைய மகசூல் இழப்பு ஏற்படும். அதனால பாத்தீங்கன்னா உங்களுக்கு அதிகப்படியான மகசூல் கிடைக்காது. ஒரு ஏக்கருக்கு பொட்டாஷ் எவ்வளவு கொடுக்கலாம் அப்படின்னு பாத்தீங்கன்னா ஒரு 35 கிலோல இருந்து ஒரு 40 கிலோ போதுமானது. ஒரு ஏக்கருக்கு அமோனியம் சல்பேட் நீங்க 50 கிலோ வரைக்கும் போடலாம். இது என்ன பண்ணும், பொட்டாஷ் பிளஸ் அமோனியம் சல்பேட் நெல் வயல என்ன பண்ணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அதிக எடையை அதிகரிக்கும், பதிர் அடிக்கா வண்ணம் எல்லா நெல்மணிகளும் பால் வருங்க. நெல்மணிகள் அனைத்தையும் முத்த செய்கிறது, நெல்மணிகளை அதிக கலர் படுத்துகிறது, அதாவது கோல்டன் கலர்ல வரும். அதனால பாத்தீங்கன்னா ஒழுங்குமுறை விற்பனை கூடங்களாகட்டும் இல்ல தனியார் வியாபாரிகளாகட்டும் உங்க நெல் ரகத்தை பார்த்தாங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா உங்க நெல்லோட தரத்துக்கு ஏற்ற மாதிரி உங்க நெல்லுக்கு ரேட் கொடுப்பாங்க. அதனால பாத்தீங்கன்னா அதிக விலை விற்க வாய்ப்பு இருக்குது. ஸோ அதனால பாத்தீங்கன்னா கதிர்வரும் காலங்களில் பொட்டாஷ் சத்து ரொம்பவே அவசியம். ஸோ அது மட்டும் இல்லாமல் ஒழுங்குமுறை விற்பனை கூடத்தின் விலைப்பட்டியலை பற்றி நீங்கள் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா மறக்காம நம்ம வாட்ஸ்அப் குரூப்பில் ஜாயின் பண்ணிக்கோங்க. அவனோட லிங்க் பார்த்தீங்கன்னா நான் டிஸ்கிரிப்ஷனில் பின் பண்ணி வைக்கிறேன், மறக்காம ஜாயின் பண்ணிக்கோங்க. அது மட்டும் இல்லாமல் நிறைய விவசாயிகள் வீடியோ பார்க்குறீங்க, லைக் பண்ண மாட்டீங்க, அப்படியே கூடவே லைக் பண்ணி ஷேர் பண்ணிக்கோங்க. முடிஞ்ச அளவுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. உங்க அருகாமையில் இருக்கும் நெல் விவசாயம் பண்ற விவசாயிக்கு இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்க. இந்த மாதிரி விலைப்பட்டியலுக்கும் அவருக்கும் ரொம்பவே ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். இது பார்த்தீங்கன்னா ஒரு 14 ஒழுங்குமுறை விற்பனை கொடுத்து விலைப்பட்டியல் பார்த்தீங்கன்னா இந்த வாட்ஸ்அப் குரூப்பில் ஷேர் பண்ணுவோம். ஸோ நீங்கள் வாட்ஸ்அப் குரூப்பை ஜாயின் பண்ணிட்டீங்கன்னா நீங்கள் பார்த்து பயன்பெறலாம். அது மட்டும் இல்லாமல் இந்த குறுவை மற்றும் நவரை பட்டத்திற்கு மகேந்திரா நெல் நடவு செய்யலாமான்னு சொல்லிட்டு நிறைய விவசாயிகளோட டவுட்டு, மறக்காமல் நீங்கள் நடவு செய்யலாம், நல்ல மகசூல் கொடுக்கும். ஸோ மகேந்திரா நெல் ரகத்தோட டாப் டு பாட்டம் நீங்கள் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா லெஃப்ட் சைட் கார்னர் இருக்கிற இந்த வீடியோ பாருங்க. நெல் நடவு முதல் அறுவடை வரைக்கும் உரம் மேலாண்மை, முதல் உரம், இரண்டாம் உரம், மூன்றாம் உரம், நான்காம் உரம் பத்தி நீங்க தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ரைட் சைட் கார்னர் இருக்கிற இந்த வீடியோ பாருங்க. 2025இல் வெளியிடப்பட்ட மூன்று நெல் ரகங்களை பத்தி நீங்க தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா லெஃப்ட் சைட் கார்னர் இருக்கிற இந்த வீடியோ பாருங்க. அதிக மகசூல் தரும் சந்தியா நெல் ரகம் பாத்தீங்கன்னா உங்களுக்கு இந்த பட்டங்களை நீங்க நடவு செய்யலாம். ஸோ அந்த நெல் ரகத்தை பத்தி நீங்க ஃபுல் டீட்டெயில் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு பாத்தீங்கன்னா ரைட் சைட் கார்னர் இருக்கிற இந்த பிக்சரை கிளிக் பண்ணி பாருங்க. இந்த எல்லா பிக்சருக்கான வீடியோ லிங்க் பார்த்தீங்கன்னா நான் டிஸ்கிரிப்ஷன்ல பின் பண்ணி வைக்கிறேன், மறக்காம செக் பண்ணிக்கோங்க. ஸோ உங்களுக்கு ரொம்பவே பயனுள்ளதா இருக்கும். ஸோ உங்க அடுத்து வர விவசாயிக்கு இந்த வீடியோ ஷேர் பண்ணிடுங்க. அது மட்டும் இல்லாமல் வீடியோ மறக்காம லைக் பண்ணுங்க. ஸோ அதுதான் திரும்ப திரும்ப கேட்டுக்கிறேன், வீடியோ லைக் பண்ணுங்க. உங்களுக்கு ஏதாச்சும் டவுட் இருந்துச்சு இந்த ரக இவ்வளோ நேரம் சொன்ன தகவல் உங்களுக்கு ரொம்பவே பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். ஸோ பிடிச்சிருந்துச்சு அப்படின்னு பார்த்தீங்கன்னா லைக் பண்ணிடுங்க. கூடவே உங்களுக்கு ஏதாச்சும் டவுட் இருந்துச்சு அப்படின்னு பார்த்தீங்கன்னா மறக்காம கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்க, கண்டிப்பாக நான் உங்களுக்கு ரீப்ளே பண்ணுவேன். ஸோ வேற ஏதாச்சும் பயிர்களை பற்றியோ வேற ஏதாச்சும் டவுட் இருந்தாலும் சரி மறக்காம கமெண்ட் பண்ணுங்க, கண்டிப்பாக ரீப்ளே பண்ணுவேன். அது மட்டும் இல்லாமல் உங்க அருகாமையில் இருக்க நெல் விவசாயம் பண்ற விவசாயிக்கு இந்த வீடியோவை ஷேர் பண்ணுறங்க, அவருக்கும் ரொம்பவே பயனுள்ளதாக இருக்கும். நம்ம வீடியோவை சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கான ஆளில் தட்டிக்கங்க. ஸோ அப்போ தான் நம்ம போடுற நோட்டிஃபிகேஷன் தினமும் வரும். அது மட்டும் இல்லாமல் நம்ம சோசியல் மீடியா பேஜை நீங்கள் ஃபாலோ பண்ணிக்கோங்க. அதில் பார்த்தீங்கன்னா டெய்லி பார்த்தீங்கன்னா சில விஷயங்கள்லாம் வரும். என்னென்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒழுங்குமுறை விற்பனை கொடுத்த விலைப்பட்டியல், அது மட்டும் இல்லாமல் காய்கறி விலைப்பட்டியல். ஸோ உங்களுக்கு ஏதாச்சும் டவுட் இருந்தாச்சும் நீங்கள் வாட்ஸ்அப்லேயும் வந்து கேட்கலாம், ஃபேஸ்புக்லேயும் வந்து கேட்கலாம், டெலிகிராம்லையும் கேட்கலாம், இன்ஸ்டாகிராம்லையும் கேட்கலாம். இந்த சோசியல் மீடியாக்கான அனைத்து லிங்க்கும் பார்த்தீங்கன்னா நான் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன், மறக்காமல் கிளிக் பண்ணி ஜாயின் பண்ணிக்கோங்க. ஸோ வாட்ஸ்அப் குரூப் இருக்குது, மறக்காம கூடவே ஜாயின் பண்ணிக்கோங்க. அது மட்டும் இல்லாமல் அடுத்த ஒரு நல்ல வீடியோ நான் உங்களை சந்திக்கிறேன். நான் உங்களுக்கு கிராம விவசாயி. டாடா.